இப்ப நம்ம பார்க்க போற வித்தை வந்து பாத்தீங்கன்னா ஜாலதந்திரத்துல தேங்காய் உடைச்சோம்னா அதுக்குள்ளார வந்து முட்டை வர வைக்கிறது. இதுக்கு நீங்க என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு முட்டையை எடுத்து அதை வந்து வினிகர்ல ஒரு 3 நாள் நல்லா ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு ஒரு தேங்காய் ஒண்ணு எடுத்து கொஞ்சம் நல்லா பெரிய தேங்காய் பார்த்து ஒண்ணு எடுத்துட்டு அதோட குடுமி பகுதியை பிச்சிங்கன்னா அதுக்குள்ள 3 கண்ணு இருக்கும். அந்த 3 கண்ணை கொஞ்சம் நல்லா ஓட்டை போட்டு கொஞ்சம் பெருசா ஓப்பன் பண்ற மாதிரி ஓட்டை போட்டுட்டு அதுக்குள்ள இந்த முட்டையை வச்சு அழுத்துனீங்கன்னா முட்டை வந்து உள்ளுக்குள்ள போயிடும். அதுக்கப்புறம் இந்த பழைய தேங்காயெல்லாம் வச்சு அதை வந்து அடைச்சிட்டு கொஞ்சம் கம்மை வச்சு இந்த குடுமியை வச்சு அதில் ஒட்டச்சிருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராவது இந்த தேங்காய் உடைச்சு நான் முட்டை வர வைக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லி உங்க கண்ணுக்கிற அந்த தேங்காய் உடைச்சிங்கன்னா அதுக்குள்ள முட்டை வெடி வர மாதிரி உங்களுக்கு இருக்கும். அந்த முட்டை வந்து தேங்காய் தண்ணியில ஊறினால அது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அந்த முட்டை வந்து திருப்பி பாக்குறதுக்கு பழைய முட்டை மாதிரியே உங்களுக்கு இருக்கும். அதை உடச்ச நார்மல் முட்டையவே அது உங்களுக்கு மாறிடும். இப்ப அடுத்த விதத்தை நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பல்லாலேயே வந்து கருங்கல்ல கடிக்கிறது அப்படிங்கறத பார்க்க போறோம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நத்தசுரி செடிக்கு செவ்வாய்க்கிழமை காப்பு கட்டணும். காப்பு கட்டும் போது நம்மளோட பச்சி வந்து ஊன்ல இருக்கணும். அந்த நேரமா பார்த்து காப்பு கட்டி நத்தசுரி செடிக்கு காப்பு கட்டி அதை கொண்டு வந்து அந்த செடியை வந்து பாத்தீங்கன்னா நல்லா வாயில போட்டு நல்லா மென்னுட்டு அதோட சாரை கொஞ்சம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க அந்த கல்லை கடிச்சிங்கனாலும் அந்த கல்லு வந்து பாத்தீங்கன்னா உடையுமே தவிர நம்ம பல்லுக்கு வந்து ஒன்றும் ஆகாது. இப்ப நம்ம பார்க்க போற வித்தை என்னன்னு கேட்டீங்கன்னா தண்ணியிலே விளக்கறி வைக்கிறது அப்படிங்கறத பத்தி. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு திரி ஒன்று எடுத்துக்கோங்க. திரி எடுத்துட்டு அது கூட வந்து பாத்தீங்கன்னா அத்திப்பாலை எடுத்து அந்த திரியில வந்து நல்லா ஊற வச்சிருங்க. அந்த அத்திப்பாலை ஊற வச்சுட்டு அதை நல்லா காய வச்சிருங்க. அந்த திரியை, அதாவது அத்திப்பாலில் போட்டு போட்டு அந்த திரியை காய வச்சீங்கன்னா அது வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா பாக்குறதுக்கு திரி மாதிரி தான் இருக்கும். இப்ப நான் என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா ஒரு அகல்ல வந்து தண்ணி ஊத்தி அந்த திரி கொண்டு வந்து தண்ணிக்குள்ள போட்டு பத்த வச்சீங்கன்னா அந்த திரி எரியுமே தவிர அது வந்து தண்ணியால அணையாது. பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணியில அது எரியிற மாதிரி தான் தெரியும். நன்றி.